மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இதுவரைக்கும் ஆர்ஜே ரீலா என்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் வழங்குகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது இந்தியாவில் திரைப்படங்களுக்கு விருது, அதாவது எழுபதாவது தேசிய விருது விழாவுக்கான விருதுகள் பட்டியல் இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சிறந்த திரைப்படங்களுக்கான விருதுகள் வழங்கும் நிகழ்வு அக்டோபர் நடைபெறப் போகிறது. அதற்கான விருது வழ பெற்றுக்கொள்ளக்கூடிய பட்டியல் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்றுக்கான சிறந்த திரைப்படத்துக்கான விருது, அதே போல இசையமைப்பாளருக்கான விருது என்று கிடைத்திருக்கிறது. அதே போல திருச்சிற்றம்பலம் திரைப்படத்தில் நடித்த நித்யா மேனனுக்கும் அதே போல ஜானிக்கும் விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சந்தோஷமான விடயம். அதே போல ஐந்து முறை தேசிய விருது பெற்றிருக்கின்றார் எஸ் சி தேவன் இசைஞானி இளையராஜா. ஆனால் ஏழாவது முறையாக ஒஸ்கார் தமிழன் ஏ ஆர் ரஹ்மானுக்கு இந்த முறை விருது கிடைத்திருக்கிறது. இந்த விருதில் ஏழு முறை தேசிய விருதினை பெற்றுக்கொள்ள இருக்கும், ஏழாவது தேசிய விருதை பெற்றுக்கொள்ள இருக்கும் ஏ ஆர் ரஹ்மானுடைய இந்த விருது, இதில் நான்கு திரைப்படங்கள் மணிரத்னத்துடைய இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இதில் இன்னொரு புதுமையான விஷயம் என்னவென்றால், இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாம் ஆண்டு கே வி மகாதேவனுக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல கே வி மகாதேவன், அதனை தொடர்ந்து ஏ ஆர் ரஹ்மான், இசை தேவன் இளையராஜா, அதே போல வித்யாசாகர், டிமான், ஜி வி பிரகாஷ்குமார், அதே போல தேவி ஸ்ரீ பிரசாத் எல்லாம் இந்த விருதுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. ஆனால் மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்திக்கு இந்த விருதுகள் வழங்கப்படவில்லை என்கிறது ஒரு ஆதங்கமான விடயமாக இருந்தாலும் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு இந்த விருது கிடைத்திருக்க வேண்டும் என்று பலருடைய ஆதங்கம் எனக்கு தெரிகிறது. ஆனால் இருந்தாலும் அவருக்கு அந்த விருதுகள் கிடைக்கவில்லை. மக்கள் மனதில் நீங்காத பாடல்களை எப்பொழுதுமே தந்துவிட்டு சென்றவர் எம் எஸ் வி அவர்கள். எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி அவர்களுடைய இசையில் எத்தனையோ பாடல்கள், எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான அற்புதமான பாடல்கள் இன்று நாங்கள் பாடக்கூடிய, நினைத்து பார்க்கக்கூடிய பாடல்களை தந்தவர். எது எப்படியோ நாங்கள் எம்எஸ்விக்கு இந்த விருது கிடைக்கவில்லை என்ற செய்தி கேட்டதும் பலருக்கு அடே அப்படியாங்கிற மாதிரிலாம் நீங்கள் யோசிக்க தோன்றும். இருந்தால் என்ன செய்வது, அப்படித்தான். ஆனால் இளையராஜாவுக்கு ஐந்து முறை விருது கிடைத்திருக்கிறது, ஏ ஆர் ரஹ்மானுக்கு ஏழு முறை தேசிய விருது என்கிற சந்தோஷமான விஷயம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பொன்னியின் செல்வன் பாகம் ஒன்று திரைப்படத்துக்கு இந்த விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல திருச்சிற்றம்பலம் திரைப்படம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படங்கள் இருந்துதான் இந்த விருது வழங்கப்பட போகிறது. வருகின்ற அக்டோபர் இந்திய ஜனாதிபதி கையால் தான் இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றது என்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது அவர்கள் அத்தனை பேருக்கும் ஆர்ஜே ரீலா என்ற யூடியூப் சேனல் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்போம். நன்றி.